இன்றைக்கி வந்து தக்காளி வச்சு அல்வா தான் பண்ண போகிறோம். தக்காளியில் அல்வா ஒரு சின்ன புளிப்போட, கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிற தக்காளியாக நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி எடுத்துங்க, சூப்பராக இருக்கும். தக்காளியை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருங்க. விதையை இந்த மாதிரி எடுத்துருங்க ஸ்பூன் வச்சு. இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டோம். இதை வீணாக்காதீங்க, ரசத்துக்கோ சாம்பாருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு கடாய் வச்சுங்க. நெய் ஒரு 50 ml நெய் விட்டுருக்கேன். இது ஒரு 50 கிராம் தக்காளி இருக்கும். 50 கிராம் 100 கிராம் தக்காளி இருக்கும். அதுக்கு 50 ml நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 15-20 முந்திரி பருப்பு. உங்களுக்கு நிறைய பிடிக்குன்னா இன்னும் கூட நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். இதை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். நம்ம முந்திரி வறுத்தோம் பார்த்தீங்களா, இதே கடாயில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி அந்த நெய்யிலேயே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. ஒரே நிமிஷத்தில் இந்த நெய் வாசனை கூட இந்த தக்காளியை போட்டி போட முடியாமல் ஒரே நிமிஷத்தில் ஓடியே போச்சு பச்சை வாசனை. இப்போது நம்ம ஒரு அரை கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு இது கூடயே கொஞ்சம் வதங்கட்டும். இந்த தக்காளியோடையே கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அரை கப்பு கோதுமை மாவு எடுத்தோம் இல்லையா, 100 கிராம் தக்காளி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம அரை கப்பு சர்க்கரையை இது கூடவே போட்டுருவோம். நேச்சுரல் கலர் இன்னும் அழகாக இருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இந்த சர்க்கரை இந்த தக்காளியோட கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்க, அப்படியே நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே விட ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்க. அதுதான் பதம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக நெய்யும் விட ஆரம்பிச்சிடும். மொத்த நெய்யும் வெளியே வருது பாருங்க. அதான் ரெடி. எல்லோரும் எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இது பாருங்க, இயற்கையான கலரோட நெய் சுட்ட சுட்ட தக்காளி அல்வா ரெடி. எப்படி செஞ்சேன்னு வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.